இந்த வார நட்சத்திர பலன்கள் டிசம்பர் 5ஆம் தேதி முதல் டிசம்பர் 11ஆம் தேதி வரை. துலாம், விருச்சிகம், தனுசு ராசியில் உள்ள அனைத்து நட்சத்திரங்கள். முதலில் துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். சித்திரை 3, 4 பாதங்கள். தன குடும்ப வாக்கு சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வெளியூர் பயணத்தால் லாபங்கள் அதிகரிக்கும். சுவாதி, குடும்பத்தில் சச்சரவு நெருக்கடி என ஏற்பட்டாலும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். இளைய சகோதரர் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். இடம் பொருள் வாங்குவீர்கள். விசாகம் 1, 2, 3 பாதங்கள். ராசிநாதன் சுக்கிரனும் லாபக்கேதுவும் உங்கள் குடும்பத்தில் நிம்மதியை உண்டாக்குவார்கள். வரவுகளை அதிகரிப்பார்கள். அரசியல்வாதிகள் செல்வாக்கை உயர்த்துவார்கள். இந்த வார நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அனுமன். விருச்சிகம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். விசாகம் 4ஆம் பாதம். செல்வாக்கம் சொல்வாக்கம் அந்தஸ்தும் உயரும். உங்கள் நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சனிக்கிழமை சிந்தித்து செயல்படுவது நல்லது. விழிப்புணர்வு தேவை. அனுஷம், உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். வேலை தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். உடல்நிலை சீராகும். போட்டி வழக்கு எதிர்ப்பு என்று இருந்த நிலை மாறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் வரும். கேட்டை, உங்கள் செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும். பண நெருக்கடி நீங்கும். முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சேமிப்பு அதிகரிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியர். அடுத்து தனுசு ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். மூலம், இழுபறியாக இருந்து வந்த வேலை இந்த வாரம் முடியும். பெரிய மனிதர்கள் ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி கிடைக்கும். பூராடம், சுக்கிர பகவானால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சந்தோஷங்கள் அதிகரிக்கும். உடல்நிலையில் அக்கறை உண்டாகும். பொன் பொருள் சேரும். தம்பதிக்குள் இணக்கமான நிலைகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணங்கள் வரும். உத்திராடம் 1ஆம் பாதம். நீண்ட நாள் கனவு நனவாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். பொன் பொருள் வாங்குவீர்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் வீரராகவ பெருமாள்.